அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது விந்தன் அவர்களின் சிறுகதை வாழ வழியில்லை. கடைசி கடைசியாக எங்களுக்கு அப்படித்தான் தோன்றிற்று. அதாவது நாங்கள் இந்த உலகத்தில் வாழ வழியில்லை என்று. என்ன எங்களுக்கு என்றா சொன்னேன்? இல்லை இல்லை, எனக்குத்தான். இந்த தீர்மானத்துக்கு நான் திடீரென்று வந்துவிடவில்லை. எவ்வளவு தூரம் முடியுமோ அவ்வளவு தூரம் தீர்க்க ஆலோசனை செய்த பிறகுதான் வந்தேன். இதை அவளிடம் இன்றே சொல்லிவிட வேண்டும். சொல்லுவதாவது எழுதிவிட வேண்டும். இந்த எண்ணம் தோன்றியதும் ஒரு நிமிஷம் கூட நான் தாமதிக்கவில்லை. தாமதித்ததெல்லாம் போதும் என்று உடனே ஒரு காகிதத்தை எடுத்தேன். விஷயத்தை விறுவிறுவென்று எழுதினேன். அதை உரைக்குள் போட்டு திணித்து தபாலில் சேர்த்தேன். அப்புறம்தான் என்னால் வேறு காரியம் பார்க்க முடிந்தது. கடிதத்தில் மொட்டை தாதன் குட்டையில் விழுந்தான் என்று வெறுமனே எழுதிவிடவில்லை. ஏன் விழுந்தான், எப்படி விழுந்தான் என்றெல்லாம் விவரித்துத்தான் எழுதினேன். ஏன் தெரியுமா? என்னுடைய பேச்சுக்கு எதிர்பேச்சின்றி அவள் அப்படியே என்னுடைய தீர்மானத்தை அங்கீகரித்து விட வேண்டும் என்ற எண்ணம்தான். ஆனால் என்ன கஷ்டம் பாருங்கள், அதுதான் அவளிடம் நடக்கவில்லை. எல்லாவற்றையும் பொறுமையுடன் படித்துவிட்டு அவள் எனக்கு என்ன எழுதியிருந்தாள் தெரியுமா? அதை ஏன் கேட்கிறீர்கள், போங்கள். இத்தனைக்கும் அவள் எழுதியிருந்தது ஒரே ஒரு வார்த்தைதான். அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒரே ஒரு வார்த்தை என்னை என்ன தாக்கு தாக்கிவிட்டதென்கிறீர்கள்? அப்பப்பா, பொல்லாதவர்கள் ஐயா இந்த பெண்கள், மிக மிக பொல்லாதவர்கள். அவள் எழுதியிருந்த அந்த வார்த்தையை படித்த பிறகு எனக்கே என்னுடைய தீர்மானத்தில் சந்தேகம் வந்துவிட்டது. எனக்கு மட்டும் என்ன, என்னுடைய கதையை கேட்டால் உங்களுக்கே அந்த சந்தேகம் தோன்றினாலும் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லைதான். அந்த சங்கத்தின் பெயர் இன்னதென்று எனக்கு இப்பொழுது ஞாபகமில்லை. ஆனால் பல பெண்கள் ஒன்று சேர்ந்து ஏதோ கூத்தடிக்கும் சங்கம் அது என்பது மட்டும் என்னுடைய நினைவில் இன்றும் தங்கியிருக்கிறது. அந்த சங்கத்துக்கு அவள் காரியதரிசி. அதற்கு ஒரு சமயம் வருஷாந்திர விழா நடந்தபோது அதில் என்னை பேசுவதற்கு அவள் அழைத்து இருந்தாள். பெண்களுக்கு மத்தியில் போய் பேசுவதற்கு எனக்கு முதலில் கொஞ்சம் வெட்கமாய் இருந்தது. ஆகவே எனக்கு பதிலாக யாராவது ஒரு பெரியவரை அழைத்து பேசச் சொல்லுங்கள் என்று எழுதினேன்.
அதற்கு அவள் கன்னத்தில் அடித்தாற் போல், நாங்கள் பாட்டிமார்கள் அல்ல, நீங்களே வாருங்கள் என்று எழுதினாள். அதற்கு மேல் என்னால் ஒன்றும் சொல்ல முடியவில்லை. அடக்க ஒடுக்கத்துடனும் பயபக்தியுடனும் சென்று அந்த மாதர் மகாசபையில் பேசினேன். விழாவில் கலந்து கொண்ட பிறகு அதுவரை என்னை பீடித்திருந்த வெட்கமும் போன இடம் தெரியாமல் போயே போய்விட்டது. எல்லாம் இடத்தின் விசேஷம் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். காரியதரிசி வந்தனோபசாரம் கூறியதும் என்னை வழி அனுப்ப வந்தாள். வாசலை கடந்ததும், தங்களுடைய பிரசங்கம் ரொம்ப ஜோர், ரொம்ப ரொம்ப ஜோர், எனக்கு மிகவும் பிடித்திருந்தது என்றாள். இதை சொல்லிவிட்டு அவள் ஒரு காரணமும் இன்றி சிரித்தது என்னை என்னவோ செய்தது. அதன் காரணமாகத்தானோ என்னவோ, நல்ல வேளை என்னுடைய பிரசங்கத்தை மட்டும்தானே உங்களுக்கு பிடித்தது என்று நான் கொஞ்சம் கிருதக்காக கேட்டுவிட்டேன். அவள் சளைக்கவில்லை. உங்களையும் தான் என்று சொல்லிவிட்டு எடுத்தாள் ஓட்டம். அவ்வளவுதான். அன்றைய தினத்திலிருந்து நான் அவளுடைய காதலன் ஆனேன். அவள் என்னுடைய காதலி ஆனாள். இருவருக்கும் கடித போக்குவரத்து வருஷக்கணக்கில் நீடித்தது. அப்படி நீடித்ததற்கு காரணம் எங்களுடைய காதல் பிரச்சனையில் இருந்த ஒரே ஒரு சிக்கல்தான். அந்த சிக்கல் அப்படியொன்றும் அற்ப சொற்பமானதும் அல்ல. அகில உலகத்தையும் இன்று வரை ஆட்டி வைத்துக் கொண்டு இருப்பது. அப்படிப்பட்ட சிக்கல்தான் என்ன என்று கேட்கிறீர்களா? அவள் ஒரு ஜாதி, நான் ஒரு ஜாதி. இந்த ஜாதி வித்தியாசம் எங்களுக்கு ஏற்கனவே தெரிந்திருக்கத்தான் செய்தது. அதாவது எப்படி தெரிந்திருந்தது என்கிறீர்கள்? நான் ஆண் ஜாதி என்றும் அவள் பெண் ஜாதி என்றும் தெரிந்து இருந்தது. எங்களுக்கு தெரிந்த இந்த உண்மையை எங்களுடைய பெற்றோர் ஒப்புக்கொள்ளவில்லை, நண்பர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை, உறவினர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை, ஊராரும் உலகத்தாரும் ஒப்புக்கொள்ளவில்லை. எங்கள் காதலுக்கு உவமை சொல்ல வேண்டுமானால் சந்திரனைத்தான் சொல்ல வேண்டும். ஏனெனில் எங்கள் காதல் சில சமயம் வளர்பிறை போல் வளர்வதும் உண்டு, தேய்பிறை போல் தேய்வதும் உண்டு. இந்த வளர்ச்சியும் தேய்வும் அநேகமாக அடிக்கடி மாறும் எங்களுடைய மனோபாவத்தை பொறுத்தே இருந்தன. ஒரு சமயம் நாங்கள் நினைப்போம், இந்த உலகமே எதிர்த்து நின்றாலும் நாம் நம்முடைய காதலை கைவிடக்கூடாது என்று. இன்னொரு சமயம் நினைப்போம், இந்த உலகத்தை வெறுத்து கொண்டு நாம் தனியாக இருந்து என்னத்தை செய்வது என்று.
இப்படியாக எங்களுடைய மனம் பேதலித்து நின்றாலும் அவற்றையும் அறியாத ஏதோ ஒன்று எங்களை விடாப்பிடியாக பிடித்து வைத்துக் கொண்டு இருந்தது. அது நாங்கள் பரஸ்பரம் கடிதம் எழுதி கொள்வதோடு திருப்தியடையவில்லை. அடிக்கடி நேரில் சந்திக்க வேண்டும் என்றும் அளவளாவ வேண்டும் என்றும் அன்புடன் இறுகத் தழுவி ஆனந்த பாஷ்பம் சொரிய வேண்டும் என்றும் அந்த சக்தி எங்களை தூண்டி வந்தது. இந்த தூண்டுதலினால் ஒரு முறை அவளை என் வீட்டுக்கு வா என்று நான் துணிந்து அழைத்து விட்டேன். அவள் வந்தாள். வாசலில் நின்றாள். நான் அவளை பார்த்தேன். அவள் என்னை பார்த்தாள். நான் புன்னகை புரிந்தேன். அவளும் புன்னகை புரிந்தாள். அந்த ஒரு கணத்திற்கு பிறகு, அப்பா பார்த்து விட்டால், அண்ணா பார்த்து விட்டால், அம்மா பார்த்து விட்டால், அக்கா பார்த்து விட்டால், இப்படி அடுத்தடுத்து பல கேள்விகள் அடுக்கடுக்காக என் உள்ளத்தில் எழுந்தன. அவ்வளவுதான். என் கண்களில் பீதி நிறைந்தது. கால்கள் தரையில் பாவவில்லை, தடுமாறின. ஏன் இந்த நடுக்கம்? அப்பா, அம்மா, அண்ணா, அக்கா எல்லோரும் என்னுடைய ஜன்ம விரோதிகளா என்ன? விரோதிகள் இல்லை என்றால் எனக்கு பிடித்தமான அவளை என் வீட்டுக்குள் அழைக்க என்னால் ஏன் முடியவில்லை? இந்நிலையில் ஆவலுடன் என்னிடம் ஏதோ சொல்லத் துடித்த அவள் அசடு வழியும் என் முகத்தை கண்டதும் திடுக்கிட்டு நின்றாள். நானோ எப்படியாவது ராஜ விழி விழிப்பதென்று தீர்மானம் செய்து கொண்டு அதற்காக பெரும் பிரயத்தனம் செய்து பார்த்தேன். முடியவில்லை. அவள் திரும்பி போனாள். அடுத்தபடி எனக்கென்று நான் தனியாக எங்கேயாவது ஓர் அறையை வாடகைக்கு அமர்த்திக் கொள்வதென்றும் அந்த அறைக்கு அடிக்கடி அவள் வந்து என்னை சந்தித்து விட்டு செல்வதென்றும் எங்களுக்குள் தீர்மானம் ஆயிற்று. அதன்படியே நானும் படாத பாடுபட்டு ஓர் அறையை வாடகைக்கு பிடித்தேன். அவள் வந்தாள். எனக்கு எதிரே இருந்த நாற்காலியில் உட்கார்ந்தாள். நான் கதவை சாத்தி தாளிடப் போனேன். பிறருடைய கவனத்தை கவருவதற்கு வேறு வினை வேண்டியதில்லை என்றாள் அவள். எனக்கும் அது உண்மையாகப்பட்டது. கதவை தாளிடாமல் வெறுமனே சாத்திவிட்டு வந்து உட்கார்ந்து அவளுடைய மிருதுவான கரத்தை மெல்ல பற்றினேன். அவள் என் உடலையும் உயிரையும் தன்வசப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு மந்திரச் சிரிப்பால் என்னை காந்தம் போல் இழுத்தாள். நான் அவளுடைய கரத்தை கொஞ்சம் அழுத்தி பிடித்து, அப்பா, இதற்காக நாம் எவ்வளவு நாட்கள் காத்திருக்க வேண்டியிருந்தது என்று சொல்லி பெருமூச்சு விட்டேன். அதற்குள், என்னடா கதவை சாத்திக் கொண்டு என்று கேட்டுக்கொண்டே எதிர்பாராத விதமாக வந்து சேர்ந்தான் என் நண்பன் நாராயணன். இருவரும் திடுக்கிட்டு அவனை திரும்பி பார்த்தோம்.
ஓ என்று அவன் ஒரு தினசாக நீட்டி முழக்கிக் கொண்டே வெளியே சென்றான். அவன் வெளியே சென்றதும் கழுக்கென்ற சிரிப்பொலி எங்கள் காதில் விழுந்தது. என்னுடைய நண்பன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? கோயபல்ஸின் திரு அவதாரம் என்றேன் நான். பார்த்தாலே தெரிகிறதே, இங்கிலீஷ்காரனிடமிருந்து ஹேட்டும் சூட்டும் போட கற்றுக்கொண்ட மனுஷன் அவனிடமிருந்து கொஞ்சம் ஒழுங்கும் கற்றுக்கொண்டிருக்க கூடாதோ என்றாள் அவள். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. அது என்ன ஒழுங்கு என்று கேட்டேன். இங்கிலீஷ்காரன் இப்படியா திடுதிடுப்பென்று பிரத்தியாருடைய அறைக்குள் நுழைவான்? கதவை தட்டி கொண்டு வெளியிலே அல்லவா நிற்பான். உள்ளே இருப்பவர்கள் வா என்று சொல்வதற்கு முன்னால் அவன் வரவே மாட்டானே என்றாள் அவள். அந்த வழக்கம் இங்கிலாந்தில் தானே என்றேன். ஏன் இந்தியாவில் மட்டும் யாராவது வேண்டாம் என்கிறார்களாக்கும் என்று சொல்லிக்கொண்டே எழுந்து அவள் நடையை கட்டினாள். நான் தடுக்கவில்லை. இந்த சோதனைக்கு பிறகு என் உள்ளத்தில் புயல் வீச ஆரம்பித்து விட்டது. நண்பன் நாராயணனை பார்த்து அவளை எனக்கு முன்பின் தெரியாதென்றும் தான் நடிக்கப் போகும் உதவி நாடகம் ஒன்றுக்கு டிக்கெட் விற்பதற்காக அன்று என்னை தேடி வந்திருந்தாள் என்றும் ஒரு மகத்தான பொய்யை சிருஷ்டித்து சொன்ன பிறகுதான் என் மனம் ஒருவாறு நிம்மதி அடைந்தது. அதற்கு பிறகாவது நாங்கள் சும்மா இருப்பதே சுகம் என்று இருந்துவிட்டோமோ என்றால் அதுதான் இல்லை. இன்னதென்று தெரியாத அந்த சக்தி எங்களை மீண்டும் ஆட்டுவித்தது. நாங்கள் ஆடினோம். அதன்படி மூன்றாவதாக இருவரும் ஏதாவது ஒரு பொது இடத்தில் சந்திப்பதென்று முடிவுக்கு வந்தோம். அன்று மாலை 6:30 மணிக்கு குறிப்பிட்ட சினிமா ஒன்றுக்கு செல்வதென்றும் ஒருவரையொருவர் எதிர்பாராமலே மேல் வகுப்புக்கு சென்று விடுவது என்றும் தீர்மானித்தோம். என்னத்தை சொல்ல, நான் சினிமாவுக்கு சென்றது அதுதான் முதல் தடவை அல்ல, எத்தனையோ தடவை சென்றிருக்கிறேன். அவ்வாறு சென்ற போதெல்லாம் எனக்கு பின்னால் யார் வருகிறார்கள், என்னை சுற்றி யார் யார் நிற்கிறார்கள் என்றெல்லாம் நான் கவனித்ததே கிடையாது. அன்று என்னடா என்றால் என்னுடைய கவனமெல்லாம் எனக்கு பின்னால் வந்தவர்கள் மீதும் என்னை சுற்றி நின்றவர்கள் மீதுமே சென்றது. இதென்ன சங்கடம் என்று எண்ணிக்கொண்டே டிக்கெட்டை வாங்கினேன். மாடிப்படி ஏறியதும் எனக்கு பின்னால் தடதடவென்ற சத்தம் கேட்டது. நம்மை யார் தொடர்ந்து வருகிறார்கள் என்று திரும்பி பார்த்தேன். யாரும் இல்லை. படிகள் மரப்படிகளாதலால் நான் ஏறிய போது கேட்ட சத்தம் அது. எனக்கு முன்னாலேயே அவள் வந்து அங்கே உட்கார்ந்து இருந்தாள். நான் சிரித்துக்கொண்டே சென்று அவள் பக்கத்தில் அமர்ந்தேன். ஏன் சிரிக்கிறீர்கள் என்று கேட்டாள்.
ஒன்றுமில்லை என்று மழுப்பிவிட்டு சுற்றும் முற்றும் பார்த்தேன். எங்கள் இருவரை தவிர அங்கு வேறு யாருமே இல்லை. அந்த நிமிஷம் எனக்கு மிகவும் சந்தோஷமாய்த்தான் இருந்தது. இன்றைக்காவது மனம் விட்டு பேசலாம் என்று எண்ணிக்கொண்டேன். அடுத்த நிமிஷம் அதற்கும் வந்தது ஆபத்து. எங்கிருந்தோ 10-12 பேர் ஒருவர் பின் ஒருவராக வந்து சேர்ந்தார்கள். வந்தவர்களுக்கு உட்கார இடமாயில்லை. எங்களுக்கு சற்று தூரத்தில் எவ்வளவோ இடம் இருக்கத்தான் செய்தது. ஆயினும் அவர்கள் அனைவரும் எங்களை சுற்றி இருந்த இடங்களிலேயே உட்கார்ந்தார்கள். எங்களுடைய வயிற்றெரிச்சலை கொட்டிக்கொள்ள வேண்டும் என்பதில் தான் இந்த ஜனங்களுக்கு எவ்வளவு ஆர்வம். ஏழேழு ஜென்மத்துக்கும் தொடர்ந்து வரும் என்கிறார்களே, அந்த பாவத்தை போல் அல்லவா இவர்கள் எங்கு சென்றாலும் எங்களை விடாமல் தொடர்ந்து வந்து தொலைக்கிறார்கள். எங்களுக்கு வந்த ஆத்திரத்தில் அவர்களை எல்லாம் வாயார திட்ட வேண்டும் போல் இருந்தது. ஆனால் அத்தனை பேருக்கு மத்தியில் அது சாத்தியமா? ஆகவே அவர்களை மனமாற திட்டிக் கொண்டு பேசாமல் உட்கார்ந்து இருந்தோம். படம் முடிந்ததும் ஒருவரையொருவர் எதிர்பார்க்கவில்லை. பதவிசுகள் போல அவரவர்களுடைய வீட்டை நோக்கி நடையை கட்டிவிட்டோம். அன்றிரவுதான் விடிய விடிய நான் யோசித்தேன். அப்படியும் இப்படியுமாக ராஜநடை நடந்த வண்ணம் யோசித்தேன். கட்டிலில் உட்கார்ந்து வீட்டு முகட்டை பார்த்த வண்ணம் யோசித்தேன். மல்லாந்து படுத்துக்கொண்டும் மண்டையை குடைந்து கொண்டும் யோசித்தேன். அதன் பயனாகத்தான் ஆரம்பத்தில் குறிப்பிட்டிருந்த தீர்மானத்துக்கு நான் வந்தேன். அதாவது, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ வழியில்லை என்று. உடனே என்னுடைய தீர்மானத்தை அவளுக்கு எழுதினேன். வருத்தத்துடன் தான். என்னுடைய வருத்தத்தை அவள் பொருட்படுத்தவில்லை. அதற்கு பதிலாக, இந்த பரந்த உலகத்தில் நாம் வாழ வழியாயில்லை. வழி இருக்கத்தான் இருக்கிறது. ஆனால் உங்களுக்கு என் மீது காதல்தான் இல்லை என்று அவள் எழுதியிருந்தாள். இதை படித்ததும் எனக்கு சுருக்கென்றது. என்ன அக்கிரமம் இது! எவ்வளவு பொல்லாதவள் அவள்! எனக்கு அவள் மீது காதல் இல்லையாமே! ஒருவேளை அவள் சொல்வதும் உண்மையாயிருக்குமோ? அவ்வளவுதான். என்னுடைய தீர்மானத்தில் எனக்கே சந்தேகம் வந்துவிட்டது. அப்படியே அசந்து உட்கார்ந்து விட்டேன். உட்கார்ந்து நெடு நேரம் ஆழ்ந்து யோசித்தேன். ஆம், அவள் சொல்வது உண்மை, முற்றிலும் உண்மை, முக்காலும் உண்மை. அவள் மீது எனக்கு உண்மையிலேயே காதல் இருந்தால் அந்த காதல் எந்த சக்தியைத்தான் எதிர்த்து நிற்காது?
இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.